nagaraj Sangeethaன்னு ஒரு youtube channel உண்டு. எவ்வளோ பேருக்கு அப்படி ஒரு youtube channel இருக்கிறது தெரியும்? அவங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? எவ்வளோ பேர் அவங்க கண்டென்ட்டை கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்க? எவ்வளோ பேர் அவங்க கண்டென்ட்டை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா நான் பண்ணுறது இல்லைப்பா. எதுக்காக பண்ணுறது இல்லைன்னா, நாம் எதிர்பார்க்கறது எதுவும் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு இருக்கிறது எதுவும் அங்கே இல்லையே. ஒரு கெட்ட வார்த்தை காமெடின்றது கிடையாது, அதே நேரத்தில் டபுள் மீனிங் காமெடின்றது கிடையாது, ஒரு கிளுகிளுப்பான ஒரு வல்கர் காமெடின்றது கிடையாது. இப்படி எதுவுமே இல்லைன்னா எதுக்கு தான் நம்ம அதை போய் பார்க்கணும்? அப்படி இருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு முட்டா பையில இந்த கிரிஞ்சு கூட்டம் மொத்த கூட்டமும் அங்கே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எழுபத்தஞ்சு லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்றது எதையும் நம்ம பார்க்கறது இல்லையே, அவங்கள யாரும் நம்ம என்கரேஜ் பண்றது இல்லையே. அப்புறம் எப்படிப்பா அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க? இருக்காங்க. அது எல்லாருமே எல்லா நேரத்துலையும் நல்லவங்கெல்லாம் நல்ல முள்ளையே இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு சில நேரத்தில் ரொம்ப டவுன் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து சில அந்த கரெக்டான டைமுக்கு அதை வந்து பார்த்துருப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்கள இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணுறவங்க ரொம்ப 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 கம்மி. அவங்க கண்டென்ட்டு ஃபேமிலி ஓரியன்ட் கண்டென்ட்டாக தான் இருக்கும். அப்பா பையன், அம்மா பையன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, பொண்ணு அப்பா, நாத்தனாரு, அந்த கேட்டகரி. அவங்களோட எந்த ஒரு கண்டென்ட்லையுமே பாய்சன் இருக்காது. நம்மளை பாய்சனாகவும் மாற்றாது, நமக்கும் பாய்சனை கொடுக்காது, நம்ம மனசுலையும் பாய்சனை ஏற்றாது. அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட்டு நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன இளவு கொஞ்சம் அதை பார்த்த எதுக்காக அதை பார்க்கறது இல்லைன்னா ஒரே ஒரு காரணம், எமோஷ்னல் ஆகிடும். அந்த அளவு அவங்க அந்த கண்டென்ட் சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள், பட் அதே நேரத்தில் சுருக்கு நறுக்குன்னு பல இடங்களை நமக்கு குத்தும். அதை பார்த்துட்டு நம்ம இப்படி இல்லையே, நம்மளால பண்ண முடியல, அதனாலேயே வந்து நம்ம அதை பர்பஸ்ஃபுல்லாக அவங்கள அவாய்ட் பண்ணிடுறோம். இப்போ அவங்களோட அம்மா, அந்த நாகராஜோட அம்மா வந்து இறந்துட்டாங்க, பாஸ்டரு. இப்போ இந்த ஜூலை ஃபிஃப்டீன்த். அவ்வளோ பெரிய பையன் அவ்வளோ பெரிய பையன் தாங்க முடியாமல் கதறி அழுகுறாரு. நான் ரீசெண்டாக அவரோட அந்த வீடியோ பார்த்தேன், எமோஷ்னல் பஸ்ட்டு. ஃபஸ்ட்டு அதை பார்க்குறப்ப ஏப்பா இது எல்லாம் வந்து பொது வெளியில் வந்து விடுறீங்க, இல்லை உங்களுக்கு வலி இருக்குது, அந்த பெயின் இருக்குது, அதை ஷேர் பண்ணணும் எல்லாம் ஓகே, பட் அதை கொண்டாந்து காட்டணுமா அப்படின்னா கண்டிப்பாக அதை காட்ட அவங்க அதை சொன்னது சரி அப்படின்ற மாதிரி பட்டுச்சு. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து, ஏன்னா அன்னைக்கு இருக்கிற டே டு டே லைஃப்பில் நம்ம பல விஷயங்களை மறந்து போயிடும். நமக்கு அது ஒரு பெரிய பொருட்டாகவே தெரியாது. கூட இருக்கிறவங்க ஃபேமிலி, அம்மா அப்பா யாராக இருந்தாலும், பட் அவங்க ஒரு நாள் நமக்கு அவங்க இல்லை அப்படின்ற அந்த ஃபீல் வரும்போது தான் நம்ம என்னெல்லாம் மிஸ் பண்ணோம் அந்த உள்ளுக்குள்ள அதுக்கப்புறம் தான் அந்த ஃபீலே ஆகும். இருக்கிறப்ப எதுவுமே நமக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க இல்லை அப்படின்ற அந்த ஒரு சமயத்தில் தான் நம்ம என்னென்னலாம் பண்ணாமல் விட்டுட்டோம், பண்ணி இருந்திருக்கணுமோ. அது இருக்கும் போதே பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏதோ இவங்க மட்டும்தான் அம்மாவை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு தாங்கு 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 அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ பேர் அதெல்லாம் வந்து செய்யறதா. பட் அதே நேரத்தில் எவ்வளோ பேர் பண்ணுறது எவ்வளோ பேருக்கு தெரியும்? கேள்வி அங்கே எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படின்ற அந்த ஒரு கேள்வி. அது குட். அவங்க ஷேர் பண்ணது பல பேருக்கு வந்து ஒரு ஹார்ட் ஃபீல், அதை உள்ளுக்குள்ளேருந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு வைங்களேன். பார்க்கணும், நம்ம செய்யணும். ஏன்னா அவங்க சொல்கிறது தயவு செய்து இதை நான், அதாவது எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருந்திருந்தேன். ஏன்னா நான் நல்லா இருந்த நல்லா இருக்க ஆரம்பித்த காலன்றது கம்மி. அவங்க என் கூட என் கூட மோஸ்ட்லி அவங்க வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான டைமில் தான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் இன்னைக்கு ஓரளவு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக, எவ்வளோ பேர் வந்தாலும் நான் எவ்வளோ கீழே போனாலும் மேலே தூக்கி விடவும் அவங்களுக்கு முடியலைன்னாலும் என்னைய நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நான் செஞ்சதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற உண்மை. எந்த ஒரு அம்மாவுக்கும் எந்த ஒரு பையனும் அவங்க செஞ்சதை அப்படியே திருப்பி ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அதை ஈக்குவல் பண்ண முடியாது. இதனாலேயே நான் அவங்கள வந்து பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்க எவ்வளோ எமோஷ்னலான ஆளுங்க. அந்த அவர் நாகராஜே வந்து ரொம்ப நாள் கழித்து பிறந்த பிள்ளையா, அதனால் அந்த அம்மா அவங்கள பார்த்து பார்த்து தாங்கி தாங்கி, ஒன்றும் பெரிய ஃபேமிலி, அதுக்காக ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியெல்லாம் இல்லை. ஆனால் அந்த வீட்டுக்கு அவர் தான் ராஜா, இளவரசர் எல்லாமே அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. எவ்வளவோ டவுன்ஃபால் நிறையா பார்த்துருக்காப்புல. பட் எவ்வளோ டவுன்ஃபால் பார்த்தாலும் அவங்க அம்மா அப்படி சல்லுன்னு இந்த ராக்கெட்டில் ஒரு பூஸ்டர் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பூஸ்டர் கொடுத்து மேலே தூக்கி விடுறதுக்கு அவங்க அம்மா கடைசி வரைக்கும் கூட இருந்திருக்காங்க. அதனால தான் அவரால் வந்து இன்னும் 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 நிறையா எவ்வளவோ வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்காப்புல. பட் நம்ம எல்லாருக்குமே அந்த நினப்பு உண்டு. நல்லா தெரிஞ்சாங்க. யாருமே வந்து இப்போ இருக்கிறவங்களாம் ரொம்ப எமோஷ்னல் டைப்பு, வெளியில தான் காமிக்கிறதுக்கு ஏதோ பெரிய பில்டப் அதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லைன்னு. உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தரும் பயங்கர என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு அவன் தேவையை அவனாலேயே பூர்த்தி பண்ணிக்க முடியல. ப்ராப்ளம் அங்கே தான் இருக்கு. அதை முடிச்சுட்டு அவங்கள பார்க்கணும் அப்படின்றப்போ அந்த இடம் கொஞ்சம் லைட்டாக உதைக்குது. பட் அதே நேரத்தில் உங்களால் பணம் காசு அதெல்லாம் உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னாலும் உங்கள்கிட்ட இருக்கிற இன்னும் ஒரு விஷயம், உங்களால் மேனேஜ் பண்ண ஒரு விஷயம், உங்களால் அது கண்டிப்பாக முடியும். உங்கள்கிட்ட அது நிறைய இருக்குது, இருக்கிற வரைக்கும் நிறையா இருக்குது, அவ்வளோதான். டைம், அந்த டைமை எவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் மோஸ்ட்லி. நீ எது போனாலும் சம்பாரிச்சுக்கலாம், டைம் அதுதான் நீங்கள் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ட்ரை பண்ணு.